சின்னோ குளிச்சிட்டிங்களா?
S,
What are you doing?
தலை துடைச்சிட்டு இருக்கேன்.
ஒரு அழுக்கு டவல்.
பொம்மை படம்.
பொம்மை படத்தை காணவில்லை உங்கள் டவலில். What is the பொம்மை cartoon?
Something I don't know. எங்க அம்மா வாங்கி தந்தாங்க எனக்கு.
பெட்ஷீட் நான் மடிச்சு நீட்டாக அது நீ மடிச்சு வைக்கல. சரி சரி கடை. சீக்கிரம் கிளம்பி வாச்செல்லாம் பொங்கல் போடுவோம்.
பொங்கல் போட எல்லாம் ரெடி பண்ணிட்டியாமா?
ஆமாடி, நான் அப்பா ரெடி ஆயிட்டோம்.
தைப்பொங்கல் வந்ததம்மா தந்தன தின்னானே, கை கட்டி கும்மி அடிப்போம் தந்தன தின்னானே, தமிழ் திருநாள் வந்ததுமா தந்தன தின்னானே. சர்வ லோகங்களையும் படைத்த இறைவா, இந்த பொங்கல் திருநாளை தந்ததற்காக உங்களுக்கு நன்றி கூறுகின்றோம். உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவளிக்கும் உம் அன்புக்காக நன்றி கூறுகின்றோம். ஏமா, நீ ரங்கோலி கோலம் போட எல்லாம் கலர் பொடி எல்லாம் எடுத்து வச்சிட்டியாமா?
இன்னைக்கு எங்க இளவரசி கோலம் போட போறா. அழகு அழகு, அதிகாலை அழகு, கானம் பாடும் பறவைகளின் குரல்கள் அழகு. இளவரசி என்னடி வட்டம் போட்டு வச்சிருக்க?
நான் ஒரு புது மாடல்ல கோலம் போட போறேன் பாருமா.
என்னடி முதல்ல கலர் பொடி போட்டாச்சு?
இது ஒரு ஈஸி மெத்தட்மா.
என்ன புது மெத்தட் இளவரசி?
கோலம் போட போட ரங்கோலி பவுடரை நம்ம போட்டுட்டு வந்தோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்.
இளவரசி எப்படி கலர் செலக்ட் பண்ணி வச்சிருக்க?
ஒரு லைட் கலர், ஒரு டார்க் கலர் அப்படின்னு ஒரு லைட் அண்ட் டார்க் அப்படிங்கிற கலர்ல நான் வந்து காம்பினேஷன் பண்ணி வச்சிருக்கேம்மா.
இளவரசி சீக்கிரம் கோலம் போட்டு முடிச்சிருமா, கடகட நீ வேலை பார்க்கணும்.
அம்மா, நீ பொங்கலுக்குள்ள எல்லா திங்ஸும் எடுத்து வச்சிட்டியா?
ஆமாம் இளவரசி, பழங்கள் காய்கறிகள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு, கரும்பு எடுத்து வச்சாச்சு, பொங்கல் பாத்திரங்கள் எல்லாமே கழுவி காய வச்சுருக்கோம், அரிசி எல்லாமே எடுத்து வச்சாச்சு, சர்க்கரை எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். சீக்கிரம் வாடா.
அம்மா, எதுக்குமா மஞ்சள் பூசி வச்சிருக்க பானைக்கு?
இளவரசி இது மண் பானை இல்லை. மண் பானைனா நம்ம கோலம் போட்டு கோ இது டெக்கரேஷன் பண்ணலாம். இது வந்து பித்தளை பானை பற்றியா, நான் அதை நான் மஞ்சளை பூசி வச்சுருக்கேன். நம்ம தமிழ் கல்ச்சரில் எந்த விஷயம் தொடங்கினாலும் முதல்ல மஞ்சள் தடவி தொடங்குவாங்க. மஞ்சள்லாம் ஒரு மங்களகரம் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் மஞ்சள் பூசி குங்குமம் பொட்டு வச்சு வச்சுருக்கேன்.
எங்க அப்பா பொங்கல் போடுறதுக்கு அடுப்பு வச்சாச்சு. வீட்டு வாசலுக்கு நேரா அடுப்பை வச்சு இப்போ பொங்கல் வைக்கிறதுக்கு எங்க அப்பா தண்ணி கொண்டு ஊத்துறாங்க.
கோலத்தொலைச்சோ கிழக்க பக்கம் ஊற்றி எல்லாம் கிட்ட கிழக்க பக்கம் ஊற்றுங்க. இங்கே என்ன பக்கம்னு ஊற்றுங்க. கிழம் கிழக்க நான் தான் கிழக்கன்னு.
அந்த ஜன்னலில் வைங்க. எல்லா பொருளும் அங்கே தான் வைக்கணும்.
எங்க அப்பா பொங்கல் போடுறதுக்கு விறகு எடுத்துட்டு வராங்க. மூணு கரும்பையும் சேர்த்து கெட்டி நிப்பாட்டி வச்சாச்சு. எங்க அப்பா பொங்கல் பானைக்கு தீ பத்த வைக்கிறாங்க.
சரி, நீங்கள் போடுங்க. நான் அரிசியை கழுவி தண்ணிக்குள்ளே வச்சுட்டு வரேன். என்ன, தண்ணிக்குள்ளே தான் போட்டிருக்கேன். அ- அரிசி தண்ணிக்குள்ளே வச்சுட்டு வரேனே. கொஞ்சம் ஒன்றா போடணும்ல. அப்புறம் வேறு என்ன போடணும்? முதல்ல அரிசி போட்டுட்டு ஆ சர்க்கரை இதெல்லாம் போடணும், தேங்காய் திருவணும்.
நாட்டாம பதில் பேசாம வீட்டுக்குள்ள போறாரு பாருங்க, ராஜா மாதிரி. ஹஹா.
இலை போட போகிறீங்களா இளவரசி? தயவு செஞ்சு இலையில மண் பற்றாமம்மா, நல்லா இருப்பா. நீ தான் இடக்கு இடக்கா ஏதாவது பண்ணி வச்சிருவிய. கரும்பை தட்டி போட்டுறாதம்மா, கஷ்டப்பட்டு கட்டி வச்சிருக்கு. நாங்கள் படையல் போட்டாச்சு. இந்த பக்கா வந்து எங்கள் அம்மா அரிசி அளக்கிறதுக்கு பயன்படுத்தினது. அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உலக்கம் எங்கள் அம்மா பயன்படுத்தினது தான். இந்த செம்பு எங்கள் அம்மாவுடைய அம்மா பயன்படுத்தின செம்பு தான் இது. அப்புறம் இந்த வெத்திலை தட்டை எங்கள் அம்மா பயன்படுத்தினது தான். அம்மா நினைவாக இன்றைக்கி எடுத்து எல்லாம் பயன்படுத்துகிறோம். அப்புறம் இது வாழைப்பழம், செவ்வாழை, பிடிக்கிழங்கு, சீனி கிழங்கு, ஆப்பிள், மாதுளை, முட்டைகோசு, வாழைக்காய், காய்கறிகள் எல்லாமே வச்சு படைச்ச படைச்சிருக்கோம். வெத்திலை, பாக்கு, எலுமிச்சை, மஞ்சக்கிழங்கு, இஞ்சி எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இரு,
மூணா போடணும்.
நீங்கள் கூட நில்லுங்க தான். உள்ளே போடுமா.
இப்போ நான் பொங்கலுக்கு அரிசி போட்டுட்டு இருக்கேன். எங்க அப்பா இப்போ நாட்டு சர்க்கரைய உடைச்சிட்டு இருக்காங்க.
ஸ்வாங் ஸ்வாங்.
ஒரு சின்ன பீஸ் தாப்பா.
செருப்பை கலத்தி அங்கே ஒதுக்கி போட்டுட்டு வந்தேன்னு கும்பிடணும். என்ன, பொங்கல் பொங்கல் பொங்கட்டு. இந்த தீ உன் மூஞ்சி கொடூரமாக தெரியுது, அப்படி காட்டாத. ரொம்ப கொடூரமாக இருக்குது. எடுத்து வச்சிருக்கேன், பார்த்துக்க. எங்கே தண்ணி கோரிட்டு வர்றாரு.
ஐயோ,
நான் ஒன்று எடுக்க. ரொம்ப கொடூரமாக காட்டாதம்மா, கொஞ்சம் இதமாக காட்டு.
அரை மணி நேரம் ஃபோக்கஸ் பண்ணி இந்த பொங்கல் வர மாட்டுதுடா. பொங்கல் பொங்க போது, பொங்கல் பொங்க போது, பொங்கல் பொங்க போது, பொங்கல் பொங்கல். எல்லா வருஷமும் எங்க அப்பா தான் கொலவை போடுவாரு. சூப்பரா கொலவை போடுவாரு.
இந்த பதில் சத்தத்துக்கு நாய் கொலைக்கு.
எங்க அம்மா தேங்காவை திருவிக் கொண்டிருக்கிறார். பொங்கலுக்கு பொன்னை ஊத்துறாங்க. எங்க அப்பா இப்ப பொங்கலை கிண்டிட்டு இருக்காங்க. எங்க அம்மா இப்ப பொங்கலுக்கு சுக்கும் ஏலக்காவையும் பொடித்து கொண்டிருக்கிறாங்க. சுக்கு ஏலக்காய் பொடிய பொங்கலுக்குள்ள போட்டாச்சு. எங்க அப்பா இப்ப பொங்கலை கிண்டிட்டு இருக்காங்க.
பொங்கல் ரெடி ஆயிற்று. இப்போ பொங்கல் எடுத்து காடுக்கு நன்றி கூறி வைக்கிறோம். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஐம்பூதங்களை தந்து உணவை விளைவித்து வயிறார உணவு தந்த இறைவனுக்கு நாம் நன்றி கூறுகின்றோம். இறைவன் தந்த இயற்கையும் பிரபஞ்சமும் எத்துணை நல்லவை, நமக்கு எவ்வளவு நன்மைகள் செய்கின்றன.
பொங்கல் வச்சு முடிச்ச உடனே முதல்ல காடுக்கு வச்சு கும்பிடணும். அப்புறம் காக்காக்கு வைக்கணும். அது எங்க அப்பா கொண்டு வைக்கிறாங்க. காக்கா ஒரு கிளீனர். அது நல்ல சாப்பாடையும் சாப்பிடும், வேஸ்ட் சாப்பாடையும் சாப்பிடும். நாங்க குடும்பத்தோட இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். எல்லோருக்கும் தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எனக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.